என்று எதேச்சதிகாரத்தை பற்றி கவிதா உலகிலே வேல்நிறத்தினாலே மகாகவி பாரதி அந்த நெஞ்சுரத்தை பெற்ற ஒரு தலைவியாக வாழ்ந்து மறைந்தவர்தான். கட்சி மதமாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு நடுநிலையோடு நான் இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். அசாத்திய துணிச்சலுக்கு சொந்தக்காரராக வாழ்ந்து மறைந்த மிகவும் குறைந்த வயதிலே இன்றைக்கு மறைந்திருக்கிறார்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். நாங்கள் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ள விரும்புவது என்னவென்றால், சிறு வயதிலே இரண்டு வயதிலே தாயை இழந்தார். அதற்கு பிறகு இருபத்தி ரெண்டு வயதிலே தந்தையை இழந்தார். அவருடைய குடும்பத்தில் அறுபது வயதிற்கு மேல் யாருமே வாழவில்லையாம். ஆனால் நான் அறுபதுக்கு அறுபதை எட்டி விட்டேன், அதற்கு மேல் வாழ்ந்து விட்டேன். அறுபது வயதுக்கு மேல் வாழ்கின்ற ஒவ்வொரு வாழ்வும் எனக்கு பொன்னான நாள், எனக்கு ஒரு போனஸ் நாள் என்று பெருமை உங்க குறிப்பிட்டவர்தான் மறைந்த தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக இன்றைய தினம் தாய்வரை மகன் மறந்தாலும், பிள்ளை புரும் தாய் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், உற்ற தேகம் உயிர் மறந்தாலும், அரை வினாடி கூட தமிழக மக்களை மறவாது கட்டி காத்த காவல் தெய்வமாக வாழ்ந்து மறைந்தவர்தான் அன்னை ஜெயலலிதா அவர்கள் என்பதை நாம் மறத்தலாகாது. அம்மா உணவகம் தந்தார். புரட்சி தலைவர் அவர்கள் சத்துணவு திட்டம் தந்தார். அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக அம்மா உணவகம் தந்தார். இந்த பதவி பொறுப்பை ஏற்பதற்கு முதல் முதல் முதலாக முன்னா முன்மாதிரியாக ஐந்து வருடங்களுக்கு முன்னதாக பதவி பொறுப்பை ஏற்ற பொன்மன செல்வி அவர்கள் பதவி ஏற்றவுடனேயே செய்தியாளர்களாகிய நமக்காக சட்டப்பேரவையிலே குளிர்சாதன அறையினை தந்து பெரிய சிறப்பினை தந்தார். அதே போல இங்கே எனக்கு முன்னாலே அமர்ந்திருக்கின்ற மீடியா சித்திக் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஓய்வூதியம் ஆயிரத்தி ஐநூறாக இருந்தது பத்திரிகையாளர்களுக்கு. அதை ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி கொடுத்த பெருமை தானை தலைவி புரட்சி தலைவி எட்டாயிரம் என்று சொல்கிறார்கள். ஏழாயிரத்தி ஐநூறு என்று இருந்தது எட்டாயிரமாக ஆகிவிட்டது. அவர் இன்னும் இருந்திருந்தால் பத்திரிகையாளர்களுக்கு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சொல்வதைப் போல, அவர் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தியதைப் போல நலவாரியம் அவர் அமைப்பதற்காக போராடினார். இங்கே ரிச்சர்ட் அவர்கள் இருக்கிறார்கள், எஸ் ஆர் பாலகுரு அவர்கள் இருக்கிறார்கள், மனித மக்கள் இயக்கத்துடைய பாரத மக்களுடைய பாரத மக்கள் பத்திரிகையுடைய ஆசிரியர் அன்பிற்குரிய பண்பாளர் ராஜா அவர்கள் இருக்கிறார்கள், ராஜராஜன் அவர்கள் இருக்கிறார்கள். என்னை சென்னைக்கு வரவழைக்க காரணமாக இருந்த சேரமாட்டேன் இருக்கிறார்கள். எல்லோருமே அம்மையார் அவர்கள் மேலே மிகுந்த பற்றுள்ளவராக இருந்தார்கள். அருணகிரியார் மக்கள் வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் இங்கு வருகை தந்த
தமிழ் மக்களுடைய தமிழ்நாட்டில் வாழுகின்ற வசிக்கின்ற மக்களுடைய தலையெழுத்தை உயர்த்தி காட்டிய நமக்கெல்லாம் ஒரு கம்பீரத்தையும் செருக்கையும் தமிழர்கள் தமிழ்நாட்டில் வசிக்கின்ற மக்கள் பெறுவதற்கு வித்திட்டு அதை மேம்படுத்துகின்ற அரிய முயற்சியின் தொடர்ச்சியாக தன்னை பணயம் வைத்து தன்னை பற்றி கவலைப்படாமல் தமிழ்நாட்டு மண்ணை பற்றி கவலைப்பட்ட ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் இன்றைக்கு நம்மை கலங்க வைத்துவிட்டு கதற வைத்துவிட்டு தன்னுடைய பணிக்கு ஓய்வு தந்திருக்கிறது. இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாதது மட்டுமல்ல, இது என்றைக்கும் இந்த பாதிப்பிலிருந்து நாம் மீள முடியாது என்பதுதான் உண்மை. காரணம், இங்கே பேசுகின்ற நண்பர்கள் எல்லோரும் ஒவ்வொரு வகையிலே மக்களோடு தொடர்புடையவர்கள் மட்டுமல்ல, மக்களிடத்திலே செய்திகளை சென்று சேர்க்கின்றவர்கள், மக்களுடைய நாடி துடிப்பை உணர்ந்தவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டு நடப்பையும் அவர்களுக்கு உணர்த்துகின்ற வாய்ப்பை பெற்றவர்கள். எனவே இன்றைக்கு நாமெல்லாம் நீங்களெல்லாம் ஒருங்கிணைந்து இன்றைக்கு பல்வேறு நேரங்களில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை மட்டுமல்லாமல் கட்சியையும் விமர்சித்து தங்களுடைய கடமையை செய்திருப்பவர்கள் தான் இங்கே பலர் இருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கூட இந்த இழப்பை ஈடுகட்ட முடியாத இழப்பு, ஏற்றுக்கொள்ள வழி இல்லாத ஏற்றுக்கொள்ள முடியாத இழப்பு என்று கருதுகிறதற்கு காரணம், யாரும் எந்த காலத்திலும் நினைத்து கூட பார்க்க முடியாத செயல்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிக குறுகிய காலத்தில் தன்னுடைய ஆட்சியிலே செய்திருக்கிறார்கள். இங்கே சொன்னது போல பத்திரிகையாளர்கள் நல்வாழ்வாக இருந்தாலும், மாணவர்களுடைய கல்வியில் முன்னேற்றமாக இருந்தாலும், மகளிருடைய பெண்ணுரிமையை காப்பது, பெண்களை ஆண்களுக்கு நிகராக சமத்துவ ச- சமநிலை சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அவர்களை முன்னெடுத்து செல்வது எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் கல் முதல் கல்லறை வரை தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் அரசாங்கம் தன்னை காப்பாற்றும், அரசாங்கம் தன்னுடைய வாழ்விற்கு உத்தரவாதம் தருகிறது என்ற உத்தரவாதத்தை உருவாக்கி தந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவருடைய ஆட்சியிலே ஒரு பைசா கையில் இல்லைன்னா கூட ஒரு குடும்பத்தினுடைய ஒரு தமிழ்நாட்டில் வசிக்கின்ற ஒரு குடும்பத்தில் ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாத ஒரு குடும்பம் கூட ஒரு வேளையாவது ஒரு நாளைக்கு உணவு சாப்பிட முடியும் என்ற ஒரு உத்தரவாதத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவி அம்மா. இருபது கிலோ இலவச அரிசி, சாதாரண அரிசி நீங்க பார்த்தோம்னா மற்ற பொருட்களுக்கு எத்தனையோ உணவுப் பொருட்கள் இருக்கின்றன. ஏன் அரிசியை தந்தாங்கன்னா அரிசி தான் இலகுவாக எளிமையாக எந்தவித செலவும் இல்லாமல் சமைத்து உண்ண முடியும். நீங்க கோதுமையை கொடுத்தாங்கன்னா அதை போய் அரைக்கணும், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பதப்படுத்தணும், அதுக்கப்புறம் அதை சமைக்கணும். சமைச்சதுக்கு பிறகு அதுக்கு கூடுதலாக இன்னொரு ஏதாவது குழம்பு மற்ற பொருட்களை சேர்க்கணும், தேவைப்படும். அந்த அதற்குரிய பண வசதி இல்லாதவங்க அதை ச- சமைச்சு சாப்பிட முடியாது, கொடுத்தா அதை பயன்படுத்த முடியாது. ஆனால் அரிசிக்கு அந்த
செட்டு அப்படியே கொஞ்சம் செட்டு அப்படியே ஓரமா இல்லைங்களே.
ஏத்திட்டு வரேன்டா, மெழுகுவர்த்தி எரியும் போது அப்படியே வச்சு.